MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழில் பிறந்தது கன்னடம் அல்ல. பேசுறதுக்கு முன்னால் என்ன பேச போகிறோம், அதோட எஃபெக்ட் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்காமல் பேசினா இது சினிமா வசனம் அல்ல. ஏன்னா யாரோ எழுதி கொடுத்தா நான் பேசிட்டு தப்ப முடியாது. ஸோ மன்னிப்பு வந்து அவ்வளோ புனிதமான வார்த்தை. நீதிபதி கேட்ட தப்பு, உன்னுடைய தனி உரிமையை தலையிடுற, தனி உரிமை தலையிடவே தயாராக இல்லை. நீ ஏன் முன்னால் வர நீதி கேட்டு வர, நான் கேட்டு தான் ஆகணும்.
நான் அது என்ன தவறு?
எது சரி எது தவறுன்னு சொல்லத்தான் எங்கிட்ட வந்திருக்கீங்க.
அப்ப கமல் அவர்கள் பேசினது தவறு கிடையாது. அவர் சரியா தான் பேசியிருக்காரு. அவர் அதுல உறுதியா இருக்கணும். மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க.
அதில் காவேரி கரெக்டாக வரும்போது கன்னடத்துக்கார தமிழரை பார்த்தோன்னு அடிப்பான். அவருடைய வெறியர்கள் அவங்க.
மூத்த மொழி தமிழ் தான், அதிலிருந்து தான் வந்தது அப்படின்னு ஒரு நம்பிக்கை அப்படின்றது நமக்கு காலங்காலமா இருக்கிறது.
யாருக்கு தெரியாது?
Kamal Haasan என்ன வந்து ஒரு மொழியியல் அறிஞரா, அதை பேசலாமா அப்படின்னு. அப்ப நீங்க மொழியியல் அறிஞரான்னு
Kamal Haasan அறிவுரைன்னு கேட்டியா? உனக்கு அறிவுரைன்னு கேட்கலாம், நான் கேட்கலாம். நீ ஏன் முன்னால் நிற்கிற, எங்கள் வீட்டு வேலைக்காரவன் நிற்கிற, நீ என்னுடைய தயவு கேட்டு நிற்கிற, தயவு கொடுக்கணும் என்னுடைய இஷ்டம். நீ இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போய் யார் கேட்குறா?
இப்போ இந்த கமல் அவர்கள் பேசியிருந்தது, குறிப்பாக கன்னடம் அப்படின்றது தமிழ் மொழியிலிருந்து வந்திருந்தது அப்படின்றது. அதன் தொடர்ச்சியாக கர்நாடகாவில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுச்சு. போராட்டம்லாம் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அவங்க சொன்னது உள்ளிட்ட விஷயங்கள். குறிப்பாக அந்த நீதிமன்றம் நிறைய கேள்விகளை எழுப்பியிருந்தாங்கன்றதெல்லாம் பார்க்குறோம். முதல்ல உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு இந்த ஒரு விஷயத்துல?
நீங்கள் பேச ஆரம்பிக்கும்போது கமலது அப்படின்னு ஆரம்பிச்சிருக்க,
ஆ,
Referring to Kamal Haasan.
S.
Haasan Tamil மொழியா? தமிழ் பெயரா? ஹசன்கிறது சாதாரணமாக கன்னடத்து பேர் நினைக்கிறேன். இப்போ because நான் ஹசன்கிற ஊர் இருக்குங்க. நான் கர்நாடகத்தில் 5 வருடம் நீதி அரசராக பணியாற்றியிருக்கிறேன். என்னை பொறுத்த மட்டுக்கும் யாகவராயிரம் நாகாக்க கவாக்கால் சோகப்பர் சொல்லெடுக்கப்பட்டுங்கிற வள்ளுவரை நினைக்கிற மனசில். ரெண்டாவது வந்து என்னுடைய பிரின்சிபல் என்னன்னா, தெரிந்ததை பேசு, தெளிவாக பேசு, தெரியாததை பேச கூசு. அதாவது நீ பேசுகிறதுக்கு முன்னால் என்ன பேச போகிறோம், அதனுடைய எஃபெக்ட் என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்காமல் பேசினா இது சினிமா வசனம் அல்ல. ஏன்னா யாரோ எழுதி கொடுத்தா நான் பேசிட்டு தப்ப முடியாது. ஒன்று. ரெண்டாவது வந்து பேசிக்கலி மொழி ஆராய்ச்சியை பார்த்திங்கன்னா Originally it was all Sanskrit. அதுக்கு முன்னால் வேணாம் போக தேவையில்ல. சான்ஸ்கிரிட் வந்தவொடனே அடுத்த வந்து தமிழ் மொழி வருது. 534 BC நம்ம நினைக்கிறேன் நான். அது தமிழ் மொழி வந்ததுக்கப்புறம் 554 BCயில் வந்து கன்னடம் வந்து தமிழ்லேருந்து பிரியுதுங்க. அது பிரியுதா பிறக்குதா தெரியல. அந்த இடத்துல நின்று பார்த்தீங்கன்னா தமிழில் பிறந்தது கன்னடம் அல்ல. ஒன்று. சரி, நீங்கள் ஒருத்தர் இன்னைக்கு காலை ஒரு கேள்வி கேட்டார், பிரிந்து தானே போகிறாங்க பிறக்கலையே அப்படின்னா. பிரிந்தால் என்ன? பிரிஞ்சு தானே போகிற நீ, அப்போது எனக்கு உனக்கு எனக்கு என்ன டிஃப்ரென்ஸு? ஏன் என்ன தாழ்வாக பேசுகிற? என்ன மூத்தவன் கோழை இப்போ இளையவன் காலைன்னு கோழை காலைன்னு பேசி விடாதீங்க. நான் என்ன பர்பஸ் இல்லாத why should open your mouth ஒன்று. இரண்டாவது வந்து சரி ஓயா நம்ம சொல்லிட்டு சொல்லிட்டோம், ஐயோ நீ சொல்ல தப்பு, நீ சொல்றது உனக்கு செய்யப்பட்டாலும் அவருடைய விளைவு மற்றவர்களை மனதை புண்படுத்துகிற காரணத்தாலே நீ அதை மன்னிப்பு கேட்டுக்கப்பா. மன்னிப்பு the pardon is the best thing. Beg your பார்டனுக்கு ஆரம்பிப்பாங்க. O Lord pardon me for all my sins சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த வடநாட்டில் இருக்காங்க, அந்த குடியிருக்காங்களே, வருடம் ஒரு முறை நான் செய்த தவறுகள் ஏதாவது இருந்தால் மன்னிக்கணும்னு அத்தனை நண்பர்களுக்கும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அப்புறம் ஐயப்பன் கோயில் போகும்போது நான் செய்த தவறுக்கும் செய்யாத தவறுக்கும் மன்னிப்பு கோரி கேட்குறாங்க. ஸோ மன்னிப்பு வந்து அவ்வளோ புனிதமான வார்த்தை. Why say I want ask மன்னிப்பு. இந்த சூழ்நிலையில் ஜட்ஜி கேட்குறாரு, ஏப்பா ரெண்டு கேள்வி, நீ வந்து உனக்கு பேசுகிற உனக்கு தமிழ வரலாறு தெரியுமா? அதை கேட்டு நேற்று ஒருத்தர் கேட்டார், ஜட்ஜிக்கு தான் வேலையா சார்? வந்த உடனே நான் என் கேஸுக்காக வந்திருக்கேன், உனக்கு தெரியுமான்னு வேறு. நான் சொன்னேன், கோர்ட்டு போய் நிற்கிறேன், நாங்கள் ஒரு நீதி வழங்கணும். நீதிங்கிறது கடையில் வைக்கிற பொருள் இல்லை. உங்களை பார்த்து நீங்கள் சொல்கிறத வச்சு தான் டிசைட் பண்ணோம். நீங்கள் என்ன சொல்ல வரைக்கும் புரிகிறேன்னு நான் நீதி வர முடியாது. I am not a mind reader. So அதை கேட்குறாரு, இப்போ நீ எந்த ஊரில் வந்திருக்கிற? நான் தமிழ்நாட்டில் வந்திருக்கிறேன். யார் நீ? இது மாதிரி I am Kamal Haasan actor, உலக நாயகன். சரி, நீ பேச வந்திருக்கிறியே, ஒரு பொருள் எங்கள் மேலே இந்த கேஸை கொண்டு வந்திருக்கிறியே, தமிழ் கன்னடம் பேசி வந்திருக்கிறியே, உங்களுக்கு தெரிஞ்சுதான் பேச முடியும். நீ தமிழ்னு என்னென்னு தெரியுமா, கன்னடம் என்ன தெரியுமான்னு கேட்கணுமா வேணாமா? அது கேட்ட தப்பா? நீதிபதி கேட்ட தப்பு. உன்னுடைய தனி உரிமையை தலையிடுற. தனி உரிமை தலையிடவே தயாராக இல்லை. நீ ஏன் முன்னால் வார, நீதி கேட்டு வார, நான் கேட்டு தான் ஆகணும். என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி பிரிட்டிஷில் சட்டத்தை பற்றி, ஒரு நாயை சுடுவதானாலும் நான் அதை கூப்பிட்டு ஏன் செய்கிறாய் என்று கேட்டு அதுக்கு காரணத்தை கேளு.
Show the cause, show cause notice அனுப்புறீங்கல்ல, அது மாதிரி ஷோ காஸ் நான் என்னென்ன கிளாரிட்டை கேட்டு அப்புறம் சுடுங்கிறான். அதுதான் சட்டத்தின் அடிப்படை. ஸோ கேட்டு தான் ஆகணும், கேட்காம வேண்டி டெசிஷன் பண்ண முடியும். அதில் நம்ம மன்னிப்பு தரமாட்டேன்னு சொன்னோம்னா ஆல் ரைட், மன்னிப்பே இங்கே சீக்கிரம் முடிஞ்சு போகும் கேஸு. இல்லைன்னா நான் I got send notice to அப்படி அது வரைக்கும் நோட்டீஸ் யாருக்கும் அனுப்பலை. உன்னுடைய வெக்கேட்சி மேட்டரை அல்லது வெக்கேட்சியில் ஸ்ட்ரீட்டே போட்டிருக்காரு. அந்த இதை தடை பண்ண தடை, அதாவது கவர்மெண்ட் கொடுக்குற தடையை நீக்கிக்கோ அப்படின்னு சொல்லார். அதை வந்து நான் இன்னொன்று கேட்குறேன். கர்நாடகம் தமிழ்நாடு, கர்நாடகத்துக்கு தலைமையும் தமிழ்நாட்டு தலைமையும் இன்றைக்கு ஒன்றாக இருக்கிறது. தமிழ்நாட்டு தலைமை உன்னைக்கு வந்து இங்கே மேல் சபைக்கு அனுப்புது. நீ தமிழ்நாட்டு கர்நாடகத்து தலைவரை கூப்பிட்டு, சார் ஏதோ பையன் தப்பு பண்ணிட்டான், என் ஃப்ரெண்டு எம்எல்சியாக போகிறான், நான் கொடுக்க போகிறோம், இப்போ போய் நீங்கள் சண்டை போட்டால் நல்லா இருக்காது, என்ன பண்ண சொல்ல முடியும், முடிச்சிடலாம் இல்லையா, சும்மா முடிக்கலையா? ஒரு பழமொழியே உண்டு, சாட்சிக்கார கால விழுது, சண்டைக்கார கால விழுது சமாதானப்போ அப்படின்ட்டு. இந்த சூழ்நிலையில் அவர் பண்ணிய தவறு என்ன பச்சை பண்ணுங்க, சட்டபூர்வமான தவறு.
நான் அது என்ன தவறு அப்படின்றது தான் நிறைய பேர் ஆர்கியூ பண்றாங்க சார். ஏன்னா இப்போ நம்ம திராவிட மொழியில மூத்த மொழியே வந்து தமிழ் மொழி தான். அதன் பிறகு தான் இந்த மொழிகள்லாம் வந்தது.
சார்
அப்ப கமல் அவர்கள் பேசினது தவறு கிடையாது. அவர் சரியா தான் பேசியிருக்காரு. அவர் அதுல உறுதியா இருக்கணும். மன்னிப்பு கேட்கக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் குரல் கொடுக்குறாங்க.
உங்களுக்கு காஸ் ஆஃப் ஆக்ஷன் என்ன? ஒரு சமுதாயத்துக்கு சில கருத்துக்களை கொண்டு போகணும். அதுக்காக வந்து என்னை போகிற ஒரு ஜட்ஜோ ஒரு வேறு யாரையோ கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கணும், அதை ப்ராட்காஸ்ட் பண்ணணும். அதான் காஸ் ஆஃப் அடிப்படை காஸ் ஆஃப் ஆக்ஷன். அது வந்து தவறாக சரியான தீர்மானம் பண்ணதுக்கு யார் பண்ணணும்? தவறு தவறுன்னு சொல்ல வேண்டியது வந்து ரெண்டு பேரும் சொல்லத்தான் செய்வாங்க. ஒருத்தன் வந்து ராமர்லாம் அந்த உலகத்தை ஆண்டாருங்கிறான், இன்னொருத்தர் வந்து தீர்க்கக்காரன் ராமராக போய் அவன் கழுத்துக்கு செருப்பு மாடு போடுங்கிறான். மாங்கல்யம் புண்ணியமான மாங்கல்யம் அப்படிங்கிறான், நீ மாங்கல்யத்தை அறுத்து விடுங்கிறான். இது தவறு சார்.
அந்த இடத்துல யாருடைய உணர்வு புண்படுதுன்னா அது தவறு.
Correct answer, correct answer. நீ பேசக்கூடிய மொழி ஒன்று வெல்லும், ஒன்று கொல்லும். வெல்லக்கூடிய மொழிக்கு உனக்கு வாழ்த்து தெரிவிப்போம், கொல்லுகிற மொழிக்கு உன்னை கொன்று விடுவோம்.
அப்ப வந்து இதுல எது சரி, எது தவறு, எது பெருசு, எது சிறுசுன்றதை பார்க்கறத விட்டுட்டு மத்தவங்க கஷ்டப்படாம இருக்கு.
ஒன் மினிட். எது சரி எது தப்புங்கிறது அவருக்கே தெரியும். ஒன்று. ரெண்டாவது, எது சரி எது தவறுன்னு சொல்லத்தான் எங்கள்கிட்ட வந்திருக்கீங்க. ஒருத்தன் சொல்கிறான், அந்த அரசோ அல்லது இவன் அரசு விட்டுருங்க, சாதாரணமாக அங்கே வாட்டான் நாகராஜ் இருக்கிறான் தெரியுமில்ல, வாட்டாள் நாராயணன் சொல்கிறான், kamal haasan ஒரு மடையன். Sorry to say that. Kamal Haasan தமிழை உயர்த்தி கன்னடத்தை தாழ்த்தியது தப்பு. அவர் ரொம்ப காட்டமான ஆள் வாட்டாள் சார். ஆனால் because he was neighbour to me. Mahalakshmi நான் இருக்கும்போது 5 வருடம் எனக்கு அடுத்த வீட்டுக்கு போகிறார். அவ்வளவு வீரமாக பேசுகிறவர், வல்கராக கூட பேசுகிறவர். அப்போது அவர் மனதில் தவறுன்னு படுது, உனக்கு சரின்னு பண்ணுது, நீ அவரை கன்வின்ஸ் பண்ண முடியுமா?
இல்ல இப்போ இதனால விளைவுகள் அப்படின்றது என்னவா இருக்குங்க? ஏன்னா அவங்க வந்து மன்னிப்பு கேட்க முடியாதா? அப்படி என்ன ஈகோன்ற அளவுல
சார்? விளைவுகள் என்ன ஆகும்னா சார், கர்நாடகத்தில் maximum I don't know, I don't want. நாளைக்கு அவரோட ஜட்ஜி கடைசி வரும்போது சரிப்பா பரவாயில்ல, அரியா பிள்ளை நான் சொல்லலாம், செய்தும் செய்யாத தவறுகளும் மன்னித்து விட்டுன்னு ஐயா பாட சொல்கிற மாதிரி, சின்ன பையன் அது பெரிய பையன் அல்லது தெரியாத பண்ண விட்டுறான். Okay, in exercise my powers I condone him. கோர்ட்டில் இத்தனை கேஸுக்கு வந்து மன்னிச்சு விட்றாங்க, கொலை குற்றத்தை கூட மன்னிச்சு விட்றாங்க. அது அவருடைய விளைவு ஒன்று. ரெண்டாவது, இதனுடைய விளைவு என்னாகும்? சப்போஸ் நாளைக்கு பாய்காட் பண்ணுவாங்க. இதை கன்னடத்தில் ரிலீஸ் பண்ணால் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே தமிழ்நாட்டிலே இவன் கொதிச்சு போய் பஸ்ஸே எரிச்சிட்டு கன்னடம் தானே. எத்தனை தமிழர்கள் அடித்தாங்க உங்களுக்கு சொல்ல நான் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் போகிற காலத்துக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னால் காவிரி கரெக்டாக வரும்போது கன்னடத்துக்கார தமிழரை பார்த்தவரை அடிப்பான். அங்கே வந்து அதாவது All India Lorry Owners Association ஒருத்தர் இருந்தார், ஷம்மு சுந்தரம்ட்டு. அவர் என்ன பண்ணார், 100, நான் சொல்கிறது வரலாறு, பொய் இல்லை, 100 ஆட்கள் கையில் வச்சுருக்க பசங்க எங்கள் ஒவ்வொரு கையிலும் கட்டை இருக்கும். தமிழன் அடிக்கான்ல, நீ கன்னடம் சாத்தா நீயும் அடிக்காத, பக்கத்து சேட்டை பண்ணால் அடி அப்படிமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு வந்து என்ன பண்ணுவாங்க, வீட்டு முதல்ல கோலம் போடுவோம். Because I am from தமிழ்நாடுங்களுக்காக. ஒரு சொல்லார் சார் போலீஸ்காரர், எனக்கு காவல் உள்ளவர், சார் வீட்டு மேலே கோலம் போடாதீங்க சார். ஏன் கோட்டை மரம் நீங்கள் தமிழர் தெரிஞ்சிடும் எல்லாத்துக்கும், அதனால் Galatta பண்ண நேரம் வாங்க. அவருடைய வெறியர்கள் இல்லைவங்க இவங்க. அன்றைக்கி சமூகத்தரம் இல்லைன்னா எவ்வளோ தலை உருண்டுரும்.
இந்த படம் அங்க வந்து ரிலீஸ் ஆகாதது அப்படின்றது அவங்களுக்குமே ஒரு இழப்பு தான்.
யாருக்கு
கர்நாடகால இருக்கிறவங்களுக்கும் இழப்பு.
என்ன பெரிய என்ன ஆஸ்கர் படம் வருது, என்ன இழப்பு பார்க்குறது? அப்படி தேவைன்னா வெளியே வந்து பார்த்துட்டு போகிறான். மூணாவது வந்து எப்படி இது வந்து உங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் வரப்போகுது, அன்னைக்கு பார்த்துட்டு போகிறான். ஆசை உள்ளவன்
இல்ல அப்படி வர்றாங்க. வந்து இன்னைக்கு படம் பார்க்குறாங்கன்ற செய்தியெல்லாம் வருது.
நிறைய வருது.
ம்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியாக இல்லை பூமி, இந்த மாதிரி வழியால இல்லை.
இல்லை வீட்டுக்குள்ளே ஹோம் தியேட்டரில் இப்போ தான் கியூபுக்கு தானே போட்டு பாருங்கள், யார் வேணாங்கிறா. அவருடைய நஷ்டம் யாருக்கு?
படக்குழுவுக்கும் நஷ்டம் உண்டு.
படக்குழுவுக்கு தான் நஷ்டம். நாளைக்கு kamalhaasan எங்கே என்கேஜ் பண்ண மாட்டாங்க. ஒரு சிலர் இருந்தால் கூட அவன் சொல்லலாம், கர்நாடகத்துக்குடைய சரோஜா வந்து இங்கே வந்து எம்ஜிஆர் கூட நடித்தார், நான் இவங்க நடிக்க மாட்டேன் சார், போங்க சார். வாணிஜியாரா வந்து தான் நான் நடிக்க போவேன். அதாவது தனிப்பட்ட முறையில் அவருடைய பெர்சனலி அவருக்கு நஷ்டம், தமிழர்களுக்கு ஒரு அவமானம். போகிறேன் ஏற்கனவே தமிழர்னு பார்ப்பான், என்ன ஓ தமிழா அப்படின்னு. அந்த மனப்போக்கு எங்கே மட்டும் இல்லை, கர்நாடகா எல்லா ஊர்லேயும் இருக்குது. மூணாவது என்ன, இவன் வந்தாலே நாளைக்கு வந்து நீ உங்களுக்கு கருப்பு கொடி காட்ட உங்களுக்கு மட்டும் தான் தெரியாது, தெரியும் நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் அவனுக்கும் தெரியுமில்ல,
ஆனா இங்க ஒரு காலங்காலமா நம்ம இவ்வளவு வருஷம் மூத்த மொழி தமிழ் தான், அதிலிருந்து தான் வந்தது அப்படின்னு ஒரு நம்பிக்கை அப்படின்றது நமக்கு காலங்காலமா இருக்கிறது.
யாருக்கு தெரியும் அது?
அப்படின்னு தானே தமிழர்களுடைய நம்பிக்கை இருந்தது சார்.
சார்? நம்பிக்கை உங்கள் நம்பிக்கை, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் that. ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் என்ன நீதியரசராக நினைத்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். நான் உண்மையிலே நீதியரசராக எல்லாம் வந்திருக்கலாம். உங்கள் நம்பிக்கை நான் தப்பாக சொல்லலை, நான் தான், நீங்கள் நீங்கள் தான். இன்னொன்று சார், யாரு கண்டா சார் தமிழ் மொழி தப்பாக சொல்லலை, தமிழ் மொழி தான் உலக சிறந்த மொழிங்கிறது எழுதி வச்சிருக்கீங்க வரலாறுல. எத்தனை பேர் படிக்கிறாங்க சார்? அதெல்லாம் வேணாம் சார். நாளைக்கு நீங்கள் ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போவோம், 96 ஸ்கூலோ 100 ஸ்கூல் இருக்கலாம். அங்கே போய் எது மூத்த மொழின்னு கேட்டோம், பதில் சொல்லிட்டேன், நான் கழுத்து அறுத்துறேன் சார்.
இல்ல அது நிதர்சனம் அப்படிதான் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா காலங்காலமா தமிழ் தான் எல்லாத்துக்குமே மூத்த மொழியா இருக்கு அப்படின்னு.
அகெயின் காலங்காலமாக சார், உங்கள் காலம் நீங்கள் டாக்கிங், நீ கூட்டுக்குள்ளே இருக்கிற குருவியாக பேசுகிறீங்க சார். இப்போ உலகம் வளர்ந்துருச்சு சார். நீ தமிழர்கள் வந்து பிச்சை வந்தால் நீ கூகுளில் ஆள்றாரு. வைஸ் பிரசிடென்ட் நிற்கிறதுக்காக தமிழச்சி போய் நிற்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய சொந்தக்காரன் ஆனால் அமெரிக்காவில் ஜட்ஜாக 2 பேர் இருக்காங்க சார். ஒருத்தர் சீனியர் அட்வொகேட், ஒருத்தர் ஜட்ஜ் ஆஃப் பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட். தமிழகம் வியாபித்திருக்க எல்லாம் தெரியும், எனக்கு தெரியும் சார். சார் நான் ஒன்று சொல்ல, எனக்கு எல்லாம் கரெக்டு.
அதெல்லாமே தமிழுக்கான பெருமையும் கூட தானே சார். இப்போ இது பொறுத்த வரைக்கும் இப்போ நீதிமன்றம் வந்து மன்னிப்பு கேளுங்க, அப்படி என்ன ஈகோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இப்போ இது எந்த அளவுக்கு ஒரு ஒரு நம்ம பார்க்கிறோம், இதுக்குன்னு ஒரு தண்டனை அப்படின்னா அது என்ன அப்படின்றது?
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் பேசுகிறாங்க. நேற்றைக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் முடிஞ்ச உடனே அவன் என்ன சொல்கிறான், நீ இப்போ கேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பேசுகிறது தப்பு, உன் மீது கண்டெம்ட் கோர்ட்டு போடப்படும், டிஃபமேஷன் போடப்படும்னா. அவளுக்கு நான் சொன்னேன், நான் இதே எழுதினேன், நீ ஒரு சின்ன பிள்ளை, நீ ப்ராசிக்யூட்டர் வந்து டிஃபென்ஸுக்கு வக்காலத்து வாங்குறியா?
உன் வேலை என்ன, வேலையை முடிஞ்சிட்டு போ. மற்றவங்க பேசுகிறா, நீ பேசக்கூடாதுல்ல. அப்போ கொல்யூஷன் கிளியராக காமிக்குதில்ல.
இல்ல அதுவே நிறைய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு இல்லைங்க. இப்போ அவங்க சொன்னதே ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது
விமர்சனம் நான் விமர்சனம் போகிறதே சொல்ல வரல. First I go to root of the matter. நான் வந்து I only concern law, I am not concern anything else. மற்றவங்க 1000 பேசிட்டு போவோம். As a prosecutor, I was a government pleader for Tamil Nadu for 12 years. நான் வந்து ஒரு வார்த்தை கவர்மெண்ட்டுக்காக பேசக்கூடாது. அதுக்கு இன்னொன்று சொன்னேன் நான், நீ பேசுகிற அந்த சட்டம் பேசாத போகாதுன்னு. நேற்றுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டில், இன்றைக்கு ஜட்ஜ்மெண்ட் தப்பு அப்படின்னு ப்ரெஸ் பூரா பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு காலத்து கிடையாது அது. ரெண்டாவது நாள் பேசி டிவியில் போட்டு அது தப்பு, இது தப்பு. அப்போ அதை தப்புன்னு சொல்லக்கூடிய உரிமையை கொடுத்தது யார்? போய் உச்சநீதிமன்றம் நீ இல்லை. அப்போ உனக்கு சட்டம் தெரியல, வழக்கறிஞர்கள் லாயக்கம் இல்லை, நீ சட்டத்தை படித்து சட்டக்கல்லூரி படிச்சுட்டு வான்னு சொல்ல, வேற ஒன்றும் சொல்ல.
இல்ல இந்த விஷயத்திலேயே அங்க கர்நாடகத்தில இருந்து கேள்வி கேட்கும்போது kamalhaasan என்ன வந்து ஒரு மொழியியல் அறிஞரா, அதை பேசலாமா அப்படின்னு. அப்ப நீங்க மொழியியல் அறிஞரான்னு திரும்ப இங்கிருந்தும் கேள்வி கேட்கிறாங்க.
நல்லா இருக்க கேள்வி.
அதையெல்லாம்ப்பா
ஏன் சார் இப்போ ஜட்ஜுக்கு தேவை வேலையே இல்லையே சார். நீங்கள் ஜட்ஜு கேட்க கொஞ்சம் கொஞ்சம் ஜட்ஜுக்கிட்ட ஒருத்தன் திருடிட்டான் வரான் சார்.
இல்ல அப்படியான விமர்சனங்கள்லாம் வருது இல்லையா?
நான் வந்து ஏப்பா உன்னை பற்றி 10 பேர் திருட்டுனா போட்டிருக்காங்க சார் ரிப்போர்ட்டில், நீ கேடி லிஸ்ட்டில் இருக்கிற, நீ திருடனான்னு கேட்டால் ஜட்ஜை பார்த்து நீ திருடனாயா, உங்கள் வீட்டில் எவ்வளோ காசு வச்சுருக்கீங்க அப்படி தான் கேட்படா.
இல்ல அப்படியான விமர்சனங்கள் வருது இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்கன்றதுதான்.
அதாவது வாய் இருக்குது என்பதற்காக பேசுபவர்கள் அவங்க that is called that loss of common sense. அதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான். எப்பொருள் யார் யார் வாய் கேட்கணும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனுடைய அடிப்படையில் தந்தை பெரியார் சொன்னார் சாக்ரடீஸ் படத்தில் சிவாஜி பேசுகிற மாதிரி, யார் என்ன சொன்னாலும் நீ உனக்கே உரிய பகுத்தறிவு மூலமாக உணர்ந்து நடந்து கொள். வள்ளுவர்னு பெரிய வரைக்கும் அதான் சொல்லிட்டு இருக்காரு. நான் கூட தான் சொல்லலாம், நீ பண்ண தப்பு. Tomorrow I can go to stage and say, எங்கள் kamalhaasan அறிவுரைன்னு கேட்டியா, அப்போ உனக்கு அறிவு இருக்கான்னு கேட்கலாம். நான் கேட்கலாம். நீ என் முன்னால் நிற்கிற, எங்கள் வீட்டு வேலைக்காரவன் நிற்கிற, நீ என்னுடைய தயவு கேட்டு நிற்கிற, தயவு கொடுக்கணும் என்னுடைய இஷ்டம். நீ இப்போ சுப்ரீம் கோர்ட்டு போய் யார் கேட்குறா?
அதனால் அந்த எண்ணங்கள் சார் ஒரு சிலர் இன்னொன்று சொல்ல சார், ஒரு வழக்கு என்பது என்ன சார்? ரெண்டு பேருக்கு உண்டான சண்டை, ரெண்டு பேருக்கும் நான் தீர்வு கொடுக்க முடியுமா?
ஒரு பக்கம் தான்.
ஸோ ஒரு பக்கம் தீர்வு கொடுக்க, அவன் என்ன சொல்லுவான், ஜட்ஜி காசு வாங்கிட்டாரு, ஜட்ஜி மோசமான ஆள், ஜட்ஜி வந்து சாருடைய ஃப்ரெண்டு, ஸோ வரத்தானே செய்யும், அது தடுக்க முடியாத. நான் என்ன இப்போ வாய்ப்போட்டாக போட முடியும்?
ஐயா நிறைவா. இப்ப நீங்களும் அங்கேயுமே வந்து பணிக்காலத்துல இருந்திருக்கீங்க, பணியில இருந்திருக்கீங்க. அங்க குறிப்பா இந்த போல ஒரு ஒரு தண்ணி பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இந்த மாரி மொழி சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், எந்த அளவுக்கு அத ஒரு வெறித்தனமா அணுகுறாங்க அப்படின்றத பார்க்குறீங்க?
ஒரு சின்ன இன்சிடெண்ட்டை தான் சொல்லணும். நான் தமிழ் நாட்டில் போயிருக்கேன்னு தெரியும். என் ஒரு பெரிய கோர்ட்டில் உட்காந்துருக்கேன். ஒரு வழக்கறிஞர் வேணும்னே பேசுகிறாரு, கன்னடத்தில் பேசினார். நான் பேசாமல் கேட்டுட்டு இருந்தேன். கேட்டு முடிஞ்சு நான் சொன்னேன், நான் தமிழில் சொன்னேன், ஐயா வழக்கறிஞரே, நீங்கள் உங்களுக்கு தெரிந்த மொழியில் பேசுகிறீர்கள், கரெக்டு. நான் எனக்கு புரியலை, நான் எனக்கு தெரிந்த மொழியில் பேசுகிறேன். ஆனால் முடிவு கையெழுத்து போட்ட முடிவு என் கையில் இருக்குது. உங்கள் மொழி பேச புரியாததுனால நான் டிஸ்மிஸ் பண்ணால் யாருக்கு நஷ்டம் அப்படின்னு வாய் விட்டு போயிட்டான்.
ஓ! இந்த அளவுக்கு நடந்திருக்கா?
ஆமாம் சார், நீங்கள் வந்து பார்க்கணும், 32 கோர்ட்டு இருந்ததெல்லாம் எல்லா கோர்ட்டையும் நடக்கும் சார்.
ஆ. ம்.
இது இது மனிதன் தான் சார் நம்ம.
ம்.
Please understand again and again. நான் அதாவது நீதி அரசர் என்பது தெய்வத்துக்கு சமானம்னு சொல்ல ஒத்துக்கிறேன். வெளியே வந்த மனுஷன் தானே.
இல்ல அதுதான் நீதிமன்றத்துக்குள்ளேயே இந்த மாரி எல்லாம் நடக்குமான்றது தான்.
நிறைய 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 இங்கேயே மெட்ராஸே நடக்குது. அது சார், அது வந்து மனிதனுடைய குணம். அதாவது சில பேருக்கு அவன் பாடின மாதிரி குக்கரை பிடித்து சமைத்து நடுவீட்டில் வைத்தாலும் அது வாலை குழைத்து கொண்டு பேத்தியன் தெருவுக்கு போகும்போது நான் சொல்லலை, அனுபவசாலைகளின் உண்மைகள். அதனால வந்து we can't say.
இல்ல இதே இதே வார்த்தைய kamalhaasan அவர்களும் வந்து, நான் இத சொல்லல, மொழி அறிஞர்கள் சொன்னத தான் நான் வந்து கோட் பண்றேன்றாரு.
ஓ சரி, பொண்ணு சொன்னாங்கல்ல, நான் சொன்ன பாட்டுக்கே வரேன். நீ அதனால் நாயை பிடிச்சி நடுப்பாட்டிலே கூப்பிடலாம், அதுக்கு போகுது, அதை என்ன பண்ணுவீங்க? அது இயற்கை தானே. அது அந்த இயற்கை சொன்ன தப்பா கோர்ட்டில் போய் சார் எந்த இடத்துல எங்கே பேசணும் என்ன முடிவு இல்லையா
அப்ப இதுக்கு தீர்வுன்றது உங்களுடைய பார்வையில எது சரியானதா இருக்கும்? இத எப்படி அணுகணும்ன்றது நீங்க பாக்குறீங்க?
சார்? தீர்வு என்பது வந்து பல்வேறு காரணம். இப்போது நம்ம கர்நாடகத்திலிருந்து வந்து கர்நாடகம் தான் ஆர்டர் போட்டிருக்காங்க. நாளைக்கு ஒருவேளை கர்நாடகா தலைமை வந்து பார்த்துட்டு, சரி சார் ஏதோ பண்ணிட்டேன் சார், அவங்க கவுண்டர் பண்ணல, நாங்கள் எதிராக பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஒன்று சமாதானம். ரெண்டாவது வந்து ஒரு மன்னிப்பு கேட்டால் பரவாயில்ல சார், நான் மன்னிப்பு கேட்டால் பார்த்துக்கிறேன், because இங்கே நிறைய தமிழர்கள். ரெண்டு. மூணாவது வந்து இல்லை சார் இது மாதிரி சொல்ல ஆரம்பித்தான்னா நீங்கள் நாளைக்கு கன்னடத்து கிளின்னு சொன்னால் வந்து கன்னடத்து நாய் கன்னடத்து பேயின்னு சொன்னால் எங்களால் தாங்க முடியாது. மொழி பிரிச்சா உங்கள் வீட்டுக்குள்ளே எங்கள் வீட்டுக்கு நான் பேசுகிறேனே, நான் கேட்டேன், எங்கள் அப்பா தான் பெரியவர், அந்த காலத்தில் காந்தியவாதி, நான் தான் பெரிய நடன கலைஞர். நான் கேட்டேன் அது.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்னவாகும் சார்? நீங்க வந்து okay, நம்ம அவங்களே வந்து வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்றது ஒண்ணு.
It depends upon அவங்க பண்ணால் முடிஞ்சு போகாத
அப்படி இல்லை அப்படின்னா
தண்டனை கொடுக்கலாம். We do not know, we can't foresee what is going to happen tomorrow.
இல்ல தண்டனைன்றது அபராதத்தோட இருக்குமா இல்ல எந்த மாதிரி இருக்குன்றதுக்கா ஒரு?
சார், இப்போ வந்து முன்னாலெல்லாம் ஒரு கொலை குற்றம் அப்படின்னு செய்தாங்க. ஐபிசியில் ஆயுள் தண்டனைன்னு போட்டிருக்கு. ஆயுள் தண்டனை ஒரு காலத்தில் வந்து என்னென்னா 14 years jail. அந்த 14 இயர்ஸில் நீ போகும்போது பொறுக்கியாக போகலாம், ஜெயிலில் நல்லா நடந்தேன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி 10 வருஷம் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அப்புறம் என்னாச்சு, அதிகமான அளவுக்கு கொடுமைன்ற காரணத்தால் எனக்கு தெரிஞ்ச முதல் முதலாக, அதாவது இப்போ அந்த பெண் நீதிபதி என் ஃப்ரெண்டு தான் இப்போ டக்குன்னு வந்துச்சு. அவன் என்ன பண்ணான்னா, மதுரையில் இருக்கும்போது ஒரு ஆசிரமத்து கேஸ் வந்தது. 2 ஆயுள் தண்டனைகள் போட்டான். அது 14 + 14 28 years அப்படின்ட்டு.
அதுதான் முதல் முறை.
ஆமாம், எனக்கு தெரியும் அதான் முறை.
ஆ. ம்.
அதை தொடர்ந்து பானுமதி ஜட்ஜ் சுப்ரீம் கோர்ட்டு போயிட்டு தான்.
ம்.
அதை தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளில் ரெட்டை ஆயுள் தான் கொடுத்துட்டு வந்தாங்க. புரியுதா? ஆனால் அட்ட ரெட்டையை கொடுக்கணும் அப்படின்னு புத்தகத்தில் போடலை, ஐபிசியில் போடலை. தண்டனை என்பது குற்றத்தினுடைய தகமை பொறுத்த போடணும் அப்படின்ட்டு. இது கொடும் தண்டனை சொல்லி என்ன சொன்னால், நீ உனக்கு you are not you are, அதாவது நீ அவன் சொன்ன மாதிரி நீ ஒரு தவறாக நடந்து கொண்ட மிருகம், அதனால் கடைசி வரைக்கும் இருக்குன்னு சொல்லுது. இது எதன் அடிப்படைனா, இப்போ எது ஒன்று நினைவு வச்சுருக்க, சட்டம் என்பது காரணபலமாக இயங்காது.
அது மட்டும் இல்லை, கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3 அடிப்படை: ஜஸ்டிஸ், ஈக்விட்டி, குட் கான்ஷியன்ஸ். ஜஸ்டிஸ்க்கு சட்டம், ஈக்விட்டிக்கு நியாயம், இது குட் கான்ஷியன்ஸ் தர்மம். இதுக்கு 3 டிஃப்ரென்ஸ் என்ன இவ்வளோ அண்டர்ஸ்டாண்ட். ஆனால் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இவங்க வந்து இத்தனையும் பண்ணுறதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, அமெரிக்கா எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஆயுள் தண்டனை கொடுத்தாங்கன்னா he has to die in the jail. அதுமாதிரி 12 years அப்படின்னு சொன்னாங்கன்னா நோ ரிமிஷன். 12 வருஷம், 12 × 12 மாதம், 146 மாதம் உள்ளே இருந்தால் ஆகணும், வழியே கிடையாது. அது சட்டத்துக்கு தெளிவுமுறை இருக்குது. அதனால் அந்த சட்டத்தின் அடிப்படை நாங்கள் திடீர்னு இன்றைக்கி நம்ம கண்டுபிடிச்சி நான் சொல்லலை. ஏன்னா நான் எல்லாமே வந்து முதல் முதல்ல நம்ம மனுநீதி முறையிலேயே சொல்கிறாங்க. மனுநீதி நேரம்லாம் இவன் என்ன பண்ணான், தூக்கு கோவலில் கொல்லும்போது டக்குன்னு வெட்டினான். கில்லட்டின் வந்தது ரோமன் நாளில். அது மாதிரி மிஷின் வந்து கழுத்தை வெட்டுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இல்லை இல்லை நான் தூக்கு தண்டனை போடுறேன்னாங்க. மாறுது, ஆனால் முடிவு ஒன்று தானே. அதனால் வந்து சட்ட நாங்கள் பண்ணுறதுக்கு வந்து பின்னே அடிப்படை இல்லாமல் நாங்கள் வெறுமனே பேச மாட்டோம். எனக்கு இப்போ 1008 கருத்துக்கள் மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஆனால் இந்த we go by what is before us, அதை பார்த்து என்ன முடிவு பண்ணது என்னுடைய கடமை. அதான் எல்லாரும் கடமை, எல்லா ஜட்ஜுக்கும் கடமை. அதனால் இப்போ மீறுறானது அதுக்கு நம்ம பொறுப்பாக இருக்க முடியாது.
ஓகே அப்படின்னா உண்டு, இல்லை அப்படின்னா அதுக்கான தண்டனை எப்படி?
ஆமாம், தண்டனை அவர் என்ன பண்ணுவாங்க சார்? இன்னொன்று சொல்கிறேன், நீ சொல்கிறீங்களே, ஒரு கோர்ட்டில் வந்து செக்ரட்டரி கண்டெம்ட் போடுறாங்க கவர்மெண்ட் மேலே, அவரை கூப்பிட்றாங்க. என்ன தண்டனை கொடுக்கலாம் அவங்க? 2 வருஷம் ஜெயில் போடலாம், 3 வருஷம் ஜெயில் போடலாம், 10 நாள் ஜெயில் போடலாம். ஒருத்தர் வந்து 10 மணிக்கு கோர்ட்டு அப்பேரார்ல, கோர்ட்டு கலைந்து போகும் வரை எங்கே உட்காந்துரு, அது தண்டனை. அது கேவலமாக தண்டனை இல்லையா? அது மாதிரி வந்து இப்போ ஃபைன் போடுறது வந்து 1 லட்சம் போடலாம், 2 லட்சம் போடலாம். 1 ரூபாய் ஃபைன் அப்படின்னு போட்டோன்னா, மயிர் நீப்பன் உயிர் வாழ கவருவானார், உயிர் நீப்பன் மானம் வரேன்னா இல்லையா? 1 ரூபாய் என்னன்னா 1 லட்சம் ரூபாய், 1 கோடி ரூபாய் தானே, மானம் போச்சே.
இப்ப என்ன நடக்கும்ன்றது இதன் பிறகுதான் தெரிய வரும்.
அது யார் அறிவார்? நாளை நடப்பதை யார் அறிவார் சொல்ல முடியாது.
நல்லதுங்க, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து நம்ம பேசலாங்க. நன்றி நன்றி.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.